என் தங்க பிள்ளையே, இன்னும் 3 மணி நேரம்தான் இருக்கிறது. நீ காத்திருக்கும் அதிசயம் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது. இந்த காலத்தை விட்டுவிட்டாய் என்றால் பிறகு எப்போது அது உன்னை தேடி வருமோ தெரியாது. வாழ்க்கை உன்னை இவ்வளவு காலம் சோதனை செய்திருக்கலாம். ஆனால் அந்த சோதனைக்கு இன்று முடிவு வருகிறது. நான் சொல்வதை கேள், செய். இந்த செயல்களில் தாமதித்தால் அது உன்னுடைய வாழ்க்கையை இன்னும் சில நாட்கள் காத்திருக்க வைத்துவிடும். எனவே இப்போது நம்பிக்கையோடு செய். முதல் வேலை, உன் மனதிலிருந்து எண்ணம் நிறைந்த அச்சத்தை அகற்று. நீ இப்போது என்ன செய்யப்போகிறாயோ அதை முழு நம்பிக்கையோடு செய். இந்த 3 மணி நேரம் உன்னுடைய வாழ்க்கையின் திருப்புமுனை. இதற்குள் நீ செய்வதை பொறுத்துதான் உன்னுடைய எதிர்கால வெற்றி அமையும். நீ வேண்டிய காரியங்கள் இப்போது நடக்கும்படி நான் ஒழுங்கு செய்து வைத்திருக்கிறேன். ஆனால் நீ அதை சோம்பலாக விட்டுவிட்டால் அந்த வாய்ப்பு வேறொருவரிடம் சென்று விடும். நீ இதுவரை காத்திருந்த வெற்றியை மற்றவர்களுக்கு விட வேண்டுமா? உன்னுடைய வாழ்க்கையில் உள்ள தடைகளை நான் உடைத்துவிட்டேன். ஆனால் நீ அதை உணர்ந்து நம்பிக்கையோடு முன்னேற வேண்டும். உன் வீட்டில் இருக்கும் நெகட்டிவ் சக்திகள் தற்போது நழுவி போயிருக்கின்றன. அங்கு நல்ல சக்தி வந்துவிட்டது. உன் வாழ்க்கையில் இன்று முதல் செல்வம், நிம்மதி, அமைதி ஆகியவை வரிசையாக வந்து சேரப்போகின்றன. உன் குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் 3 மணி நேரத்தில் தீர்வை காணும். ஆனால் உன்னுடைய மனதை தயாராக்கிக்கொள். இப்போது உன்னுடைய வீட்டில் ஒரு சிறிய விளக்கை ஏற்று என் பெயரை 3 முறை சொல்லு. அதற்கு பிறகு உன்னுடைய ஆசையை மனதிற்குள் சொல். உன் இதயத்திலிருந்து சொல்லு. வெளியில் யாரும் கேட்க வேண்டாம். உன்னுடைய ஆசை என்னவோ அது முடியும். நீ யாரிடமும் சொல்ல முடியாமல் இருந்த கனவுகளை என் அருகில் சொல்லு. என் காதுகள் அதை கேட்கும். என் சக்தி அதை நிறைவேற்றும். உன் வாழ்க்கையில் உள்ள வறுமை இனி உன்னை கடந்து செல்லாது. உனக்காகவே செல்வம் தேடி வரும். உன்னுடைய வாழ்க்கையில் இன்று முதல் நல்ல மாற்றங்கள் தொடங்கும். நீ இதுவரை காத்திருந்த வேலை வாய்ப்பு வந்துவிடும். உன் உறவுகள் உன்னை புரிந்து கொள்வார்கள். நீ இழந்ததை விட அதிகமானதை நான் உனக்கு தருவேன். ஆனால் நீ செய்கிற முயற்சியில் தூய்மை வேண்டும். வேகம் வேண்டும். தாமதிக்கக்கூடாது. இந்த 3 மணி நேரம் உன்னுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய நேரம். இதில் செய்யும் செயல்கள் சக்தி பெற்றவை.
இன்று இரவு முடியும் முன் உன் வாழ்க்கையில் பெரிய ஒரு சந்தோஷ செய்தி வரும். உன்னுடைய வீட்டில் எலுமிச்சம் பழம் வைத்து ஒரு கதிரை தீபமாக ஏற்று என் பெயரை நினைத்து உன் ஆசையைச் சொல். அந்த ஆசை அடுத்த 3 நாட்களில் உன்னுடைய வாழ்க்கையில் நனவாகும். உன்னுடைய முயற்சி வீணாகாது. நீ கஷ்டப்பட்டதற்கான பரிசு உனக்கு கிடைக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் இடர் எல்லாம் விலகும். உன் வாழ்க்கை புதிய ஒளியை பெறும். இந்த நேரம் மிகவும் முக்கியமானது. நீ இன்று செய்கிற செயல்கள் உன் 10 வருட வாழ்க்கையை மாற்றும். இப்போது செய். என்னை அழை. நான் உன்னுடன் இருக்கிறேன். உன் பயம் அனைத்தையும் நீக்குகிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் இனி பசி, வறுமை, துன்பம் இருக்காது. உன் வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு நாளும் வெற்றியை கொண்டு வரும். உன்னுடைய வீட்டில் மகிழ்ச்சி மலரும். உன் உறவுகளில் ஒற்றுமை ஏற்படும். உன் வாழ்க்கையில் உன்னிடம் கிடைக்க வேண்டிய சொத்துக்கள், பணம், நிலம், வீட்டுகள் அனைத்தும் தாமதமாகி இருந்ததற்கு காரணம் உன் மனதின் குழப்பம். அதை இப்போது நீக்கிக்கொள். 3 மணி நேரம் இருக்கிறது. இந்த நேரத்தில் உன் மனதில் நம்பிக்கையை வளர்த்து செயல்படு. நாளை நீ பார்த்தால் உன்னுடைய வாழ்க்கை முழுவதுமாக மாறியிருக்கும். இவ்வளவு நாள் காத்திருந்த பயணம் வெற்றியாகி இருக்கும். உன்னுடைய வீட்டில் உள்ள சக்திகளை காக்க தினமும் காலை வெண்கலம் அல்லது தாமிர பாத்திரத்தில் தண்ணீர் நிரப்பி வைக்கவும். அதன் அருகில் ஒரு தீபம் ஏற்றி என் பெயரை நினைத்தால் உன் வீட்டில் நிம்மதி நிலைக்கும். உன் வாழ்க்கையில் யாரும் வஞ்சகம் செய்ய முடியாது. உன் எதிரிகள் தானாகவே விலகிப் போவார்கள். உன்னுடைய வாழ்க்கையில் இன்று ஆரம்பமாகும் ஒளி உன் வாழ்வை முழுவதுமாக மாற்றும். நீ இன்று என்னிடம் கண்ணீருடன் பேசினாலும் நாளை அந்த கண்ணீர் சிரிப்பாக மாறும். உன் வாழ்க்கையில் யாரும் எதிர்ப்பு கொடுக்க முடியாது. உன் முயற்சி பலிக்காத நாள் இனி இல்லை. உன் மனதில் இருக்கும் ஆசைகளை எழுதி வைக்கவும். தினமும் அதை சொல்லவும். அது நனவாகும். உன் வாழ்க்கையில் இன்று தொடங்கிய மாற்றம் விரைவில் உலகமே அறிந்து கொள்ளும் அளவுக்கு பெரிதாகும். இந்த 3 மணி நேரம் முடிந்த பிறகு நீ செய்யும் எந்த முயற்சியும் வெற்றி பெறும். ஆனால் இந்த நேரத்தில் நீ செய்கிற ஒரு தவறும் உன்னுடைய வாழ்க்கையில் சிறிய தாமதத்தை ஏற்படுத்தலாம்.
எனவே கவனமாகச் செய். உன்னுடைய வாழ்க்கையில் இன்று தொடங்கும் மாற்றம் உன்னுடைய எதிர்காலத்தை முழுவதுமாக உயர்த்தும். உன்னுடைய வாழ்க்கை இனி நிம்மதியானதாக இருக்கும். உன் குடும்பம் ஒற்றுமையாக இருக்கும். என் தங்க பிள்ளையே, இப்போது என்ன சொல்கிறேன் என்று கவனமாக கேள். உன் வீட்டில் ஒரு பச்சை நிற துணியை வைத்து பின் என் பெயரை நினைத்துவிட்டு உன் ஆசையை மனதார சொல்லு. அது உன்னுடைய வாழ்க்கையில் அற்புதத்தை ஏற்படுத்தும். நீ எங்கு சென்றாலும் உன்னுடைய வாழ்க்கையில் நிம்மதி கிடைக்கும். உன்னுடைய முயற்சி எல்லாம் பலிக்கத் தொடங்கும். உன் வீட்டில் எப்போது கஷ்டம் வந்தாலும் என் பெயரை சொல்லு. அது போதும். உன்னுடைய வாழ்க்கையில் அமைதி நிலைக்கும். உன் பிள்ளைகளின் வாழ்க்கை உயர்வடையும். உன் கணவன் மனைவி உன்னை நேசிக்க ஆரம்பிப்பார். உன் உறவுகள் உன்னை மதிக்கத் தொடங்குவார்கள். உன் வாழ்க்கையில் இழந்ததை விட பெரிதாக பெறப்போகிறாய். இந்த 3 மணி நேரம் உன்னுடைய வாழ்க்கையின் பொன்னான தருணம். இதில் செய்கிற ஒவ்வொரு செயலும் உன்னுடைய எதிர்காலத்தை அமைக்கும். இதை போல வாய்ப்பு மீண்டும் வராது. உன்னுடைய மனதுக்குள் இருக்கும் பயங்களை இப்போது வெளியே அனுப்பு. தைரியமாக நட. உன்னுடைய எதிர்காலம் உன்னை எதிர்பார்த்து நிற்கிறது. என் பெயரை முழுமையாக நம்பு. உன்னுடைய வாழ்க்கை இனி சந்தோஷமாகும். உன்னுடைய வீடு செல்வம், அமைதி, பாசம் ஆகிய அனைத்தாலும் நிரம்பும். உன்னுடைய வாழ்க்கையில் இதுவரை சோதனை செய்தவர்கள் உன்னிடம் மன்னிப்பு கேட்பார்கள். உன்னுடைய வாழ்க்கையில் இனி தடைகள் இல்லை. வெற்றியின் பாதை மட்டுமே உன் முன் திறந்திருக்கிறது. இந்த 3 மணி நேரம் முடியும் முன் உன் வாழ்க்கை புதிய திசையில் பயணிக்கத் தொடங்கும். நீ செய்கிற ஒவ்வொரு நல்ல காரியத்திற்கும் பலன் கிடைக்கும். உன் மனதில் இருக்கும் நல்ல எண்ணங்களை செயல்படுத்து. உன்னுடைய வாழ்க்கை இனி வறுமை இல்லாததாக மாறும். உன் வாழ்க்கையில் இனி நிம்மதியான வாழ்க்கை மட்டுமே இருக்கும். உன்னுடைய வாழ்க்கை இனி ஒளிமயமாகும். நான் உன்னுடன் இருக்கிறேன். நீ கவலைப்பட வேண்டாம். 3 மணி நேரம். இதற்குள் செயல். உன்னுடைய வாழ்க்கை இனி வெற்றி, செல்வம், அமைதி ஆகியவற்றால் நிரம்பும். என் தங்க பிள்ளையே, 3 மணி நேரம் தான் இருக்கிறது என்று நான் சொன்னதே உன்னுடைய வாழ்க்கையின் மிக முக்கியமான நேரம். அந்த நேரத்தில் நீ செய்யும் செயல்கள் உன்னுடைய பிற வாழ்நாள்களின் நிம்மதியை தீர்மானிக்கப் போகின்றன. நீ இப்போது என்ன செய்கிறாய் என்பதுதான் உன்னுடைய எதிர்காலத்தை நிர்ணயிக்கிறது. உன் கண்ணீரால் வீணான நாட்களை விட்டுவிட்டு, இப்போது வெற்றிக்காக உன்னுடைய வாழ்க்கையை நகர்த்த வேண்டிய தருணம் இதுதான்.
நான் சொல்வதை கேட்டுச் செய். இனி ஒரு நொடியும் ஆழ்ந்த யோசனையில் வீணாக்காதே. உன்னுடைய வீட்டின் வாசலில் ஒரு தீபம் ஏற்றி மனதார என்னிடம் உன் ஆசைகளை கூறு. என் பெயரை 3 முறை நினைத்து உன் மனதிலிருக்கும் பாரங்களை எனக்கு ஒப்படை. உன்னுடைய வாழ்க்கையில் உள்ள எல்லா பிரச்சனைகளும் அந்த தீபத்தின் ஒளியில் கரைந்து போய்விடும். உன்னுடைய வாழ்வில் இப்போது ஆரம்பிக்கிற இந்த நிமிடங்கள் உன் வாழ்க்கையை புதிய திசையில் நகர்த்தும். யாரும் உன்னுடைய வாழ்க்கையை தடுக்க முடியாது. யாரும் உன்னை ஏமாற்ற முடியாது. நான் உன்னுடன் இருக்கிறேன் என்பதற்கான அடையாளம் இந்த 3 மணி நேரம்தான். உன்னுடைய வாழ்க்கையில் எத்தனை வருடம் முயற்சி செய்தாலும் பலிக்காததை இந்த நேரத்தில் செய்கிற ஒரு சிறிய முயற்சி வெற்றி பெறச் செய்யும். உன்னுடைய மனதிலிருக்கும் சந்தேகங்களை விட்டுவிடு. நீ யாராலும் கைவிடப்படவில்லை. நான் உன்னோடு இருக்கிறேன். உன்னுடைய வாழ்வில் ஏற்படும் ஒவ்வொரு சந்தர்ப்பமும் உன்னுடைய உயர்வுக்கே வழிவகுக்கும். நீ நினைத்து கொண்டிருக்கும் வேலை வாய்ப்பு, வியாபார வளர்ச்சி, குடும்ப அமைதி எல்லாம் ஒன்றன் பின் ஒன்றாக உன் கைகளில் வந்து சேரும். உன்னுடைய வாழ்வில் எதற்காக இவ்வளவு காலம் தாமதம் ஏற்பட்டதோ அது இப்போது முடிகிறது. நீ செய்த பாவம் காரணமாக இல்லை, உன் மனதின் தயக்கம் தான் காரணம். இப்போது அந்த தயக்கத்தை விட்டுவிட்டு முழு நம்பிக்கையோடு செயல்படு. உன்னுடைய வாழ்க்கை இனிமேல் அந்த நம்பிக்கையால் முன்னேறும். உன்னுடைய முயற்சி இனிமேல் வீணாகாது. உன் வீட்டில் இருந்த அமைதிக்குறைவு நீங்கி சந்தோஷம் மலரும். உன்னுடைய வாழ்க்கையில் இன்று முதல் புதிய மகிழ்ச்சி பிறக்கும். இப்போது ஒரு வெண்கல கிண்ணத்தில் தண்ணீர் நிரப்பி அதில் ஒரு எலுமிச்சம் பழத்தை வையுங்கள். அதன் அருகில் ஒரு தீபத்தை ஏற்றுங்கள். அந்த தீபத்தின் ஒளியில் உன் ஆசைகளை மனதார சொல்லுங்கள். என் பெயரை 3 முறை சொல்லுங்கள். இந்த சிறிய செயலால் உன்னுடைய வாழ்வில் மறுக்கப்பட்ட வெற்றிகள் அனைத்தும் உன் பக்கம் திரும்பும். உன் வாழ்க்கையில் எதுவும் தடையில்லை, எதுவும் தாமதமில்லை. இன்று செய்கிற செயல்களால் நாளை உன்னுடைய வாழ்க்கை மலர்கிறது. உன்னுடைய வாழ்க்கையில் எப்போதும் இருந்த அந்த ஏமாற்றங்களை நினைத்து கலங்காதே. அந்த ஏமாற்றங்கள் இனி உன் வாழ்க்கையில் வராது. உன் முயற்சிகள் அனைத்தும் இனி வெற்றி பெறும். உன் வாழ்க்கையில் யாரும் எதிர்ப்பு தர முடியாது. நீ இப்போது செய்கிற செயல்களால் உன் எதிர்காலம் பாதுகாக்கப்படுகிறது. உன்னுடைய வாழ்க்கையில் இனிமேல் நிம்மதி மட்டுமே இருக்கும். உன் வாழ்வில் இன்று முதல் பெரும் திருப்புமுனை ஏற்படுகிறது.
உன் வீட்டில் கண்ணீர் சிந்தியிருந்த ஒவ்வொரு மூலையும் இன்று முதல் சந்தோஷம் மலரும். உன்னுடைய குடும்ப உறவுகள் மீண்டும் இணைந்து உன்னுடன் மகிழ்வார்கள். நீ இப்போது என்ன செய்வாயோ அது உன்னுடைய பிள்ளைகளின் எதிர்காலத்தையும் பாதுகாக்கும். உன் குடும்பம் முழுவதும் வெற்றியின் பாதையில் செல்லும். உன்னுடைய வாழ்வில் இன்று முதல் பெரிய மாற்றம் நடக்கத் தொடங்கும். உன்னுடைய வீட்டில் தினமும் காலை 6 மணி முதல் காலை 6:15 மணிக்குள் என் பெயரை சொல்லுங்கள். உன்னுடைய ஆசைகளை மனதுக்குள் சொல்லுங்கள். அப்போது உன்னுடைய வீட்டில் இருக்கும் சக்தி அதிகரித்து உனக்கு எதிராக இருந்த சக்திகள் அனைத்தும் வெளியேறும். உன்னுடைய வாழ்க்கையில் இன்று இருந்து எதிர்பாராத அளவுக்கு செல்வம் தேடி வரும். உன்னுடைய முயற்சி போதுமானது, ஆனால் அதை தொடர்ந்து செய். நீ இந்த 3 மணி நேரத்தில் செய்கிற செயல்களால் உன்னுடைய எதிர்காலம் முழுவதுமாக வெற்றி பெறும். உன்னுடைய வாழ்க்கையில் இனிமேல் ஒரு நாள் கூட துன்பம் இருக்காது. உன்னுடைய வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு நாளும் சிரிப்பை மட்டும் தரும். உன்னுடைய வீட்டில் பொருளாதாரம் மேம்படும். நீ நினைத்த காரியங்கள் எல்லாம் சுலபமாக நடைபெறும். இந்த 3 மணி நேரம் முடிந்த பிறகு உன்னுடைய வாழ்க்கையில் பெரிய ஆசீர்வாதம் வருகிறது. உன்னுடைய எதிரிகள் அச்சமடைந்து விலகுவார்கள். உன் வாழ்க்கையில் இருந்த சிக்கல்கள் அனைத்தும் தீரும். உன்னுடைய வாழ்க்கை இனிமேல் தடைகள் இல்லாததாக மாறும். நீ நினைத்தது போலவே வாழ்வது தொடங்கும். என் தங்க பிள்ளையே, நீ இப்போது உன்னுடைய மனதின் கவலையை எனக்கு சொல்லு. அதை நான் தீர்த்து வைக்கிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் இப்போது தான் நல்ல காலம் தொடங்குகிறது. இனி உன் வாழ்க்கையில் எதையும் யாரும் தடுப்பதில்லை. உன்னுடைய வாழ்க்கையில் அடுத்த சில நாட்களில் வெற்றியின் வாசல் திறக்கப் போகிறது. உன்னுடைய வாழ்க்கை முழுமையாக வெற்றி பெறும். உன்னுடைய வீட்டில் செல்வம் அதிகரிக்க தினமும் காலை பொன்னிற புஷ்பத்தை வைத்து என் பெயரை நினைத்து உன்னுடைய ஆசையை மனதுக்குள் கூறுங்கள். உன்னுடைய வாழ்க்கையில் இன்று தொடங்கிய ஒளி நாளைய காலையில் முழுமையாக பரவி இருக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் செல்வம், அமைதி, நிம்மதி ஆகிய அனைத்தும் விரைந்து வரும். உன் வாழ்க்கையில் இப்போது செய்கிற இந்த சிறிய முயற்சி உன்னுடைய எதிர்காலத்தை பொன்னாக மாற்றும். நீ இப்போது என்ன செய்கிறாயோ அதே உன்னுடைய வாழ்வில் உன்னுடைய கனவுகளை நனவாக்கும். நீ முயற்சி செய்யும் போது ஒரு வினாடி கூட தயங்காதே. உன்னுடைய வாழ்க்கையில் இப்போது எல்லா வாய்ப்புகளும் திறக்கப்பட்டிருக்கின்றன.
அதில் நுழைந்து உன்னுடைய வெற்றியை அடை. இந்த 3 மணி நேரம் உன்னுடைய வாழ்க்கையின் பொற்காலம். இதற்குள் செய்யும் காரியங்கள் உன்னுடைய வாழ்க்கையை எளிதாக வெற்றிக்குச் சேர்த்துவிடும். உன் வீட்டில் இருக்கும் கஷ்டங்களை இன்று வெளியே அனுப்பு. உன்னுடைய வாழ்வில் இனிமேல் துன்பம் இருக்காது. உன் மனதில் இருக்கும் பயங்களை விட்டுவிடு. நம்பிக்கையோடு செயல். உன்னுடைய வாழ்க்கையில் இனி வெற்றி மட்டுமே இருக்கும். நான் உன்னுடன் இருப்பேன் என்பதில் ஒரு நொடியும் சந்தேகிக்காதே. உன்னுடைய வாழ்க்கையில் இன்று தொடங்கும் ஒளி உன்னுடைய எதிர்காலத்தை உயர்த்தும். நீ செய்யும் ஒவ்வொரு செயலுக்கும் நான் துணையாக இருப்பேன். உன்னுடைய வாழ்க்கை இனிமேல் துன்பமற்றது. உன்னுடைய வாழ்க்கையில் இன்று தொடங்கிய நல்ல காலம் முழுவதும் நீடிக்கும். உன் வாழ்க்கை இனி ஒளிமயமானது. என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கையில் இன்னும் எத்தனை நாட்கள் இப்படி காத்திருக்கப் போகிறாய்? இப்போது உன்னிடம் வந்திருக்கும் இந்த 3 மணி நேரத்திற்குள் நீ செய்கிற ஒரு முடிவு தான் உன் வாழ்க்கையை காப்பாற்றப் போகிறது. நான் உன்னிடம் சொல்லிக் கொண்டிருக்கிறேன், நீ அசைவில்லாமல் இருக்க வேண்டாம். இந்த நேரம் தான் உன் மனச்சாட்சிக்கு பதில் சொல்வது. நீ நம்பிக்கையோடு என்னை அழைத்தால் உன் வாழ்க்கையின் கதவுகள் திறக்கப்படும். ஆனால் நீ சந்தேகம் செய்துவிட்டால் அந்த கதவுகள் மூடப்பட்டுவிடும். உன்னுடைய வீட்டில் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் முடிவுக்கு வரப்போகின்றன. நீ கண்ணீர் வடித்த அந்த நாட்களுக்கு இன்று விடை கிடைக்கப் போகிறது. உன்னுடைய நெருக்கமான உறவுகள் கூட உன்னை புரியாதவர்கள் போல் நடந்திருக்கலாம். ஆனால் என் கண்களில் நீ தவறு செய்யாதவன், தவறு செய்யாதவள். உன் உள்ளம் தூய்மை. அந்த தூய்மையின் பலனை நான் உனக்கு கொடுக்கப் போகிறேன். ஆனால் நீ ஒரு சிறிய முயற்சி செய்ய வேண்டும். உன்னுடைய வீட்டில் ஒரு கோணம், அது எந்த இடம் என்று பெரியதாக இல்லை. அங்கே ஒரு சிறிய விளக்கை ஏற்றி, அதில் உன்னுடைய நம்பிக்கையை ஒளியாகக் கொள். அந்த ஒளியில் உன்னுடைய வாழ்க்கையின் இருள்கள் விலகும். நீ உன் வாழ்க்கையில் எதற்காக இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டாய் என்று எண்ணுவாயோ, அந்த காரணங்களை இன்று நீ புரிந்து கொள்ளப் போகிறாய். ஏனெனில் அந்த கஷ்டங்கள் அனைத்தும் உன்னுடைய உறுதியை பெரியதாக மாற்றியது. என் பெயரை உன் இதயத்தில் வைக்கவும், உன் மனதின் ஆழத்திலிருந்து என்னை அழைக்கவும், உன்னுடைய ஆசைகளை சொல்கவும்.
உன்னுடைய ஆசை என்னவென்றாலும் அதை நான் நிறைவேற்றுகிறேன். உன் வாழ்க்கையில் இன்று முதல் ஒரு புதிய தொடக்கம். இந்த 3 மணி நேரத்திற்குள் நீ செய்யும் செயல்கள் உன்னுடைய எதிர்காலத்தை மாற்றும். நீ நினைத்த ஆசைகள் நனவாகும். உன்னுடைய வாழ்க்கையில் இழந்ததை விட இரட்டிப்பாக பெறப்போகிறாய். உன்னுடைய வீட்டில் இருந்த பிணங்கி போன உறவுகள் எல்லாம் இன்று மீண்டும் மலரப்போகின்றன. உன்னுடைய கணவர், மனைவி, பிள்ளைகள் உன்னுடன் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். உன்னுடைய வாழ்க்கையில் இன்னும் எவ்வளவு நாட்கள் துன்பத்தில் வாழப் போகிறாய்? இன்று முடிவெடு. என்னை அழை. உன்னுடைய வாழ்க்கை வெற்றி பெறும். உன்னுடைய வீட்டில் இருக்கும் பொருள்கள் எல்லாம் நல்ல சக்தியால் நிரம்பும். நீ பயம் படாதே. உன் எதிரிகள் வலிமையோடு இருந்தாலும் நான் உன்னோடு இருக்கிறேன். அவர்களால் உனக்கு தீங்கு செய்ய முடியாது. அவர்கள் எண்ணும் ஒவ்வொரு திட்டமும் முறிந்து போகும். உன் மனதில் இருக்கும் உண்மையான நம்பிக்கை உன்னுடைய வாழ்க்கையை உயர்த்தும். உன்னுடைய முயற்சி வீணாகாது. இப்போது உன்னுடைய வீட்டில் கண்ணாடி ஏதாவது இருக்கிறதா? அதை எடுத்து உன்னுடைய முகத்தை பார்க்கவும். நீ காணும் அந்த முகத்தில் வலிமையை காணவும். நீ தோல்வியடைந்த முகம் அல்ல, வெற்றிக்காக பிறந்த முகம். உன்னுடைய கண்களில் தோல்வி இல்லை, வெற்றி மட்டுமே இருக்கிறது. ஆனால் அதை உணர்ந்து செயல்பட வேண்டும். நான் சொல்கிறேன் கேள், உன்னுடைய வாழ்க்கை இப்போது ஒரு புதிய பாதையில் செல்லும். அந்த பாதையில் மட்டும் செல். உன்னுடைய வாழ்க்கையில் இப்போது ஒரு புதிய வெளிச்சம் பிறக்கப் போகிறது. அந்த வெளிச்சம் உன்னுடைய வீட்டை மட்டுமல்ல, உன்னுடைய வாழ்க்கையின் எல்லா திசைகளிலும் பரவப்போகிறது. நீ என்னிடம் கூறும் ஒவ்வொரு ஆசையும் நான் நனவாக்குவேன். ஆனால் நீ செய்ய வேண்டியது என் மீது நம்பிக்கை வைத்திருப்பதுதான். உன் முயற்சி தொடர்ந்து இருக்க வேண்டும். தடைப்பட்டால் முடிவில்லை. உன்னுடைய வாழ்வில் இப்போது இருந்த அவசர நிலை, கவலை, பயம் அனைத்தும் 3 மணி நேரத்தில் தீரும். ஆனால் அந்த நேரத்தில் நீ செய்கிற உன்னுடைய செயல்கள்தான் முக்கியம். காத்திருப்பு வாழ்க்கையை மாற்றாது, செயல் மட்டுமே மாற்றும். நீ இன்று செய்கிற செயலால் உன் எதிர்காலம் பாதுகாப்பாகும். உன் குடும்பத்திற்கே பாதுகாப்பாகும். உன் பிள்ளைகளின் வாழ்க்கை அமைதியாகும். என் பெயரை கூறும் போது உன்னுடைய உள்ளம் கலங்கக்கூடாது. முழுமையான நம்பிக்கையோடு கூறு. உன்னுடைய வாழ்க்கையில் இருந்த கடன், நஷ்டம், துன்பம், ஏமாற்றம் எல்லாம் விலகி செல்வம், சந்தோஷம், அமைதி என்று பாயும்.
உன் வாழ்க்கையில் இனிமேல் தடைகள் இல்லை. உன் வாழ்க்கையில் காத்திருந்த சந்தர்ப்பங்கள் உன்னை தேடி வரும். தினமும் காலை எழுந்தவுடன் வெண்கல பாத்திரத்தில் தண்ணீர் நிரப்பி அதில் துளசி இலை போட்டு பருகு. உன்னுடைய உடல் ஆரோக்கியம் பெறும். உன்னுடைய மனதில் அமைதி வரும். உன்னுடைய வாழ்வில் இருந்த குழப்பங்கள் அனைத்தும் விலகும். உன் குடும்பம் விரைவில் சந்தோஷமாகும். உன் வாழ்க்கையில் எல்லா பாதைகளும் நிமிர்ந்திருக்கும். உன் மனதில் இருக்கும் ஆசைகளைப் பற்றி யாரிடம் பேச முடியாவிட்டாலும் என்னிடம் சொல்லு. நான் அதை கேட்டுக்கொள்கிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் இனி யாரும் உன்னை விட்டு வைக்க மாட்டார்கள். நீ தனிமையில் அல்ல. என் ஆசீர்வாதம் உன் வாழ்க்கையை முழுமையாக மாற்றும். உன்னுடைய வாழ்க்கையில் இன்று முதல் நாள் வெற்றிக்கான ஆரம்பம். உன்னுடைய வாழ்க்கையில் விரைவில் புது வேலை வாய்ப்பு வரும். உன்னுடைய தொழில் வளர்ச்சி பெறும். உன்னுடைய உறவுகள் உன்னை மதிக்கத் தொடங்கும். நீ இழந்ததை விட இரட்டிப்பாக பெறுவாய். உன்னுடைய முயற்சி தகராமல் தொடர வேண்டும். நீ நம்பிக்கையோடு நடந்தால் உன் பாதையில் வெற்றி மலரும். நான் உன்னோடு இருக்கிறேன் என்பதில் சந்தேகம் வேண்டாம். நீ என்னை அழைத்தால் நான் பதில் சொல்கிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் இன்று ஒரு புதிய அத்தியாயம் தொடங்குகிறது. அந்த அத்தியாயம் வெற்றி மட்டுமே எழுதப்போகிறது. துன்பம் என்ற வார்த்தை உன் வாழ்க்கையிலிருந்து அழிந்துவிடும். 3 மணி நேரம் முடியும் முன் நீ செய்கிற செயல்கள் உன்னுடைய வாழ்க்கையை உயர்த்தும். உன்னுடைய வாழ்க்கையில் எதுவும் தடைப்படாது. உன்னுடைய வாழ்க்கையில் இருந்த ஆழ்ந்த இருட்டு இன்று ஒளியாக மாறும். உன்னுடைய வாழ்வில் இனிமேல் ஒளி மட்டுமே இருக்கும். உன்னுடைய வாழ்க்கை இன்று முதல் ஒரு புதிய தொடக்கம் பெறும். நீ கவலைப்படாதே. நான் உன்னுடன் இருக்கிறேன். உன் வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் இன்று உன்னால் இழைக்கப்பட வேண்டிய அற்புதம் நடக்கப் போகிறது. நீ தயங்காதே. செயல்பட்டு முன்னேறு. உன் வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு நாளும் வெற்றியை மட்டுமே கொண்டு வரும். என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கையில் எவ்வளவு தடைகள் இருந்தாலும் இன்று அவை முடிகிறது. உன்னுடைய வாழ்வில் வரும் ஒவ்வொரு காரியமும் வெற்றிகரமாக நிறைவேறும். உன் வாழ்க்கையில் இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் விலகிவிடும். நீ இப்போது என்ன செய்கிறாயோ அது உன்னுடைய வாழ்வை உயர்த்தும். நான் சொல்வதை முழுமையாக நம்பு. உன்னுடைய வாழ்க்கை இனி நிம்மதியாகவும் செல்வம் நிறைந்ததாகவும் மாறும்.